வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேத்திரன் மக்களின் ஆதரவு அவசியம் எனவும் கருத்து. சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்ட புதிய அரசியல் கூட்டணி, அர்ஜுன ரணதுங்கவும் கைகோர்ப்பு. நல்லூரில் உயிராபத்தை ஏற்படுத்தும் வீதி தடைகள், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட கவனம். வக்பு வாரிய திருத்த சட்டமூலத்தை நாடாளுமன்றில் சமர்ப்பித்த மத்திய அரசு, மத நம்பிக்கை மீதான தாக்குதல் என காங்கிரஸ் விசனம். இங்கிலாந்தில் இனவாதத்திற்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம், ஒரு வார கால வன்முறைக்கு பதிலளிக்கும் வகையில் நகர்வு.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பாக போட்டியிடும் பொது வேட்பாளராக மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பி. அரியநேத்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளருக்கு இலங்கை தமிழரசு கட்சி இதுவரை ஆதரவினை அறிவிக்காத நிலையில் அந்த கட்சியில் இருந்து பி. அரியநேத்திரன் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை சர்வதேசத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் களமிறக்கப்படும் பொது வேட்பாளர் குறித்து பல சுற்று பேச்சுக்கள் இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினம் வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பிலான அறிவிப்பு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தாவால் வெளியிடப்பட்டுள்ளது. பொது வேட்பாளர் பட்டியலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன், தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் KV Thavarasa ஆகியோரின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று ப. அரியநேத்திரனின் பெயர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நீண்ட ஆழமான பரந்துபட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு, கலந்துரையாடல்களுக்கு பிறகு, இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கும் அனைத்து அரசியல் அம்சங்களையும் பொறுப்போடும் நிதானத்தோடும் அலசி ஆராய்ந்த பிறகு, நீண்ட நாள் தமிழ் தேசியவாதியும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவரும் ஊடகத்துறையிலே நன்கறியப்பட்டிருந்தவருமான திரு ஆ. அரியநேத்திரன் அவர்களை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை இன்றைய தினம் எமது மக்களுக்கும் இந்த தேர்தலிலே அக்கறை கொண்டிருக்கிற சகல தரப்பினருக்கும் நாங்கள் அறிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த நிலையில் தமிழ் மக்களின் பிரதிநிதியாக இருந்து தான் செயற்பட உள்ளதாகவும் அதற்கு மக்களின் ஆதரவு அவசியம் எனவும் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டமை தொடர்பில் ப. அரியநேத்திரன் கருத்து வெளியிட்டுள்ளார்.
இந்த 15 ஆண்டுகளில் நாங்கள் பெற்ற அனுபவம் என்ன? ஆகவே இந்த 15 ஆண்டுகளில் மௌனிக்கப்பட்டதாக, தலைமைத்துவம் மௌனிக்கப்பட்டதாக அல்லது எங்கள் தலைமைத்துவம் அங்கே கூடுதல் கூடியதாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். சர்வதேச ரீதியாக நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகின்ற போது சர்வதேசங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு குரலில் பேசுங்கள், ஒரு கருத்துடன் வாருங்கள் என்ற விடயம் அதிலே முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கின்ற போது ஒரு குரலில் ஒருமித்த கருத்துக்களை எடுப்பதற்காக இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வேட்பாளரை நிறுத்தி ஒட்டுமொத்தமாக ஒரு இலக்குக்காக நாங்கள் அந்த வாக்குகளை அளிக்கின்ற போது தமிழ் மக்கள் திரண்டு அதுக்கு ஒரு தமிழ் மக்களுக்கான பிரச்சனை இருக்கின்றது என்பதை காட்டி அதன் ஊடாக நாங்கள் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இந்த முயற்சியிலே நான் உண்மையிலே நான் இறுதியாக நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக 1976ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுத்த நாளிலிருந்து இன்று வரையும் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கின்றேன். பாராளுமன்ற தேர்தல் அரசியலிலே நான் சென்றது 2004ஆம் ஆண்டு. நான் அதுக்கு முன்பு இருந்து குறியீடாக அல்லது அதுக்கான தெளிவாக ஊட்டலாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். பலர் என்னிடம் எங்கள் இங்கே இருக்கின்றவர்கள் பலர் கேட்கின்ற போது நான் கூறின விடயம் என்ன, நான் மறுக்கவில்லை. 46 பேர் இருந்த பொழுது எல்லோரையும் பரிசீலியுங்கள், பரிசீலித்து இறுதியாக எவரும் இல்லை என்ற பட்சத்திலே நான் வருவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று கூறியிருந்தேன். அந்த வகையிலே என்னை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் அல்லது கூடிய பட்சம் நான் அந்த ஒரு குறியீடாக இருந்து, தமிழ் தேசியத்தின் குறியீடாக இருந்து, ஏனென்றால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் சட்டம் என்பது ஒரு மனிதர் அதிலே கேட்க வேண்டும், மனிதர் பெயர் அங்கே வர வேண்டும், அதுக்காக அந்த மனிதராக என்ற பெயர் அதிலே குறிக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான் அதிலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் வாக்குறுதி தருவதற்கோ வாக்குறுதி தந்து அபிவிருத்தி செய்ய போகிறோம் என்பதற்கோ அல்லது பொருளாதாரத்தை மீட்சி கொண்டு செல்வோம் என்பதற்காக நான் அந்த தேர்தலிலே போட்டியிடவில்லை. இப்பொழுது இருக்கின்ற தேர்தலை நாங்கள் பார்க்கின்ற போது இதில் 4 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். 4 வேட்பாளர்களும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் 3 பேர் இருக்கின்றார்கள். இப்பொழுது நாமல் ராஜபக்சே, நான் பிரதான வேட்பாளரை மாத்திரம் சொல்லுகின்றேன். என்னை பொறுத்த மட்டில் நான் ஒரு குறியீடாக தமிழ் தேசிய கொள்கையை தொடர்ந்து இங்கே 50,000 மாவீரர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம், 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை இழந்திருக்கின்றோம். உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்ற போது இன்னும் நாங்கள் ஏமாந்து ஏமாந்து 8 வேட்பாளர் 8 ஜனாதிபதிகளை ஏமாந்ததுக்கு பிறகு இன்னும் நாங்கள் பேரம் பேச போகின்றோம் என்றால் இதை கேட்கின்றவர்கள் நாங்கள் என்ன மடையர்களா? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் இந்த இவர்களின் முடிவை நான் ஏற்றிருக்கின்றேன், நான் கொள்கைவாதியாக ஏற்றிருக்கின்றேன். அந்த வகையில் நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்க பரந்தளவிலான கூட்டணி ஒன்று இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகள் இணைந்துள்ளன. அதே நேரம் முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்கவும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்து குறித்த கூட்டணியில் இணைந்து கொண்டுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடவுள்ளார். அவருக்கு பல கட்சிகளும் ஆதரவு வழங்கிய நிலையில் இன்று அரசியல் கூட்டணிக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றது. உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டு அரங்கில் இடம்பெற்றது. பிளவுபடாத ஐக்கிய நாட்டுக்குள் சகலருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் பிரகாரம் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றது. கூட்டணியின் பிரதான பங்காளிகளாக ஐக்கிய மக்கள் சக்தி மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி, ரவூப் ஹக்கீமின் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், GS பீரிஸின் சுதந்திர மக்கள் சபை, அர்ஜுன ரணதுங்கவின் மக்களின் குரல் கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தயாசிரி ஜெயசேகரவின் தரப்பு உள்ளிட்ட கட்சிகளும் உள்ளன. அதேபோன்று நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக இயங்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு குடிசார் அமைப்புகளும் தொழிற்சங்கங்களும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்துள்ளன. இந்த அரசியல் கூட்டணியானது நாட்டின் மிகப்பெரிய கூட்டணி என்பதுடன் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதை இலக்காக கொண்டு செயற்பட்டு வருகின்றது. எனினும் ரிசாட் பதியுதீனின் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இந்த கூட்டணியில் இணையாததுடன் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பலம் வாய்ந்த வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ களமிறக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்கு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் தலைமையில் இளைஞர் நாடாளுமன்ற பிரதிநிதிகள் குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வாக்குகள் என்றும் மஹிந்த ராஜபக்சவை சுற்றியே இருப்பதாகவும் கட்சியின் ஆசன அமைப்பாளர்களில் 90% தொடர்ந்தும் தம்முடன் பயணிப்பதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தமது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 10% மாத்திரம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தெற்கின் பலம் வாய்ந்த வேட்பாளர் ஒருவர் தமது கட்சியில் உள்ளதாக TV Chanaka தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது கட்சியில் இருந்து விலகிய ஏனைய உறுப்பினர்கள் மீண்டும் கட்சியுடன் இணைவார்கள் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எனினும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிப்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை எனவும் ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கும் நாமல் ராஜபக்சவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள அவர் கொள்கை விடயங்களுக்கு ஏற்ப ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக கூறியுள்ளார்.
இலங்கையில் கடந்த 1994ஆம் ஆண்டு முதல் ஆட்சியிலிருந்து அரசாங்கங்களில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் தற்போது ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அரையாண்டின் அரசுறை நிலைப்பாட்டு அறிக்கை தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தின் போதே துசார இந்துனில் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசாங்கங்களில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்களுடன் இணைந்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்த இலக்கை நோக்கி பயணிக்கப் போகின்றார் என்பதை புரிந்து கொள்ள முடியாதுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த தரப்பினர் ஜனாதிபதியை அதல பாதாளத்துக்குள் தள்ளிவிட்டு தமது சாதகமான பக்கம் தாவி விடுவார்கள் என அவர் எச்சரித்துள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்டு எதிரணியின் பெயர் விவரத்தை 5 நிமிடங்களுக்குள் வெளியிடுவதாக மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்திருந்தாலும் அவர் அதனை வெளியிடவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி பொய்யுரைத்து சேறு பூசுவதை மஹிந்தானந்த அலுத்கமகே தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 1978ஆம் ஆண்டு JR Jayewardene சிறந்த பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் செயற்படுத்தப்பட்ட போது இலங்கையில் காணப்பட்ட வன்முறையான சூழல் காரணமாக பொருளாதார வளர்ச்சி பின்னடைவை எதிர்நோக்கியதாக அவர் கூறியுள்ளார். இதையடுத்து 1985ஆம் ஆண்டு ஏற்றுமதி பொருளாதாரம் 32% அதிகரித்ததுடன் ஆசியாவின் மனிதவள சுட்டெண்ணில் இலங்கை முன்னிலையில் இருந்ததாகவும் துசார இந்துனில் நினைவூட்டியுள்ளார். தென்கொரியா, தாய்லாந்து, மலேசியா ஆகிய நாடுகளுக்கு இணையாக இலங்கையின் பொருளாதார நிலை காணப்பட்டதாகவும் இதன் பின்னர் கோத்திரவாத கொள்கையுடன் தரப்பினர் ஆட்சி அமைத்ததால் பொருளாதார முன்னேற்றம் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊழல் மிக்க அரச நிர்வாகத்தால் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த பின்னணியில் கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டை வங்குரோத்தடைய செய்ததாகவும் துசார இந்துனில் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இதுவரை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட 11 வேட்பாளர்களும், வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட ஒரு வேட்பாளரும், சுயேட்சையாக போட்டியிட 10 வேட்பாளர்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த மாதம் 26ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. இதையடுத்து தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்குபவர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தி வருகின்றனர். இதன்படி புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் ஓசர ஹேரத், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் ASP Liyanage, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாசவம் மற்றும் தேசிய அபிவிருத்தி முன்னணி சார்பில் SK Bandaranaike ஆகியோர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அத்துடன் தேசிய ஜனநாயக முன்னணி சார்பில் விஜயதாச ராஜபக்ஷ, ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய, புதிய சீகல உரிமைய கட்சி சார்பில் சரத் மமமேந்திர மற்றும் ஜனசோனா முன்னணி சார்பில் பத்திரமுல்லே சீலரத்ன தேரர் ஆகியோரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அருணாலு மக்கள் முன்னணி சார்பில் KR Srishan மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சோசலிச சமத்துவ கட்சி சார்பில் பாணி விஜய ஸ்ரீவர்தன ஆகியோர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் என்ற ரீதியில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதேவேளை அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி என்ற பிரிவில் ருகுண மக்கள் முன்னணி சார்பில் அஜந்தத சொய்சா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளராக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, கே கே பியதாச, ஆனந்த் குலரத்ன, அக்மீம தயாரத்ன தேரர், ஸ்ரீபால அமரசிங்க, சரத் பொன்சேகா, ஆண்டனி விக்டர் பெரேரா, ஐதுருஸ் முகமது இல்யாஸ் மற்றும் மானகி வேமஸ்ரீ ஆகியோர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் 11:30 மணி வரையான காலப்பகுதியில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் கால அவகாசம் நாளையுடன் முடிவடையவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் சம்பிரதாயபூர்வமாக கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. நல்லூர் மகோற்சவ பெருவிழா நாளை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
செங்குந்தர் பரம்பரையினால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அந்த வகையில் கல்வியங்காடு பகுதியில் அமைந்துள்ள கொடிச்சீலை உபயக்காரரின் வீட்டிலிருந்து கொடிச்சீலை யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வேல்மடம் முருகன் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து கொடிச்சீலை சிறிய ரதத்தின் மூலம் பருத்தித்துறை வீதியூடாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆலய வெளிவீதி வலம் வந்து சுபநேரத்தில் கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நாளை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா தொடர்ந்தும் 25 நாட்கள் இடம்பெறவுள்ளது. நல்லூரில் உள்ள செங்குந்த மரபினர் வருடா வருடம் கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலையை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு பருத்தித்துறை வீதியில் யாழ்ப்பாண மாநகர சபையினால் பொதுமக்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பாதை தடை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாக நாளை காலை விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெறவுள்ளது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவ பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை முதல் நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதி தடை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி மாலை வைரவர் சாந்தி நிறைவடையும் வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பருத்தித்துறை வீதியூடாக செல்லும் வாகனங்கள் யாழ் மாநகர சபைக்கு முன்னால் உள்ள வீதியால் பயணித்து யாழ் நகரை சென்றடைய முடியும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியால் பயணிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதி தடைகளை அமைப்பது தொடர்பாக நேற்று துறைசார் அதிகாரிகளால் களவிஜயம் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து இந்த வீதி தடை தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பருத்தித்துறை வீதியில் யாழ்ப்பாண மாநகர சபையினால் உயிராபத்து ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பாதை தடை தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் விமர்சனம் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் ஆணைக்குழுவினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு நாளை காலை 11:30க்கு கோவில் வீதியில் அமைந்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்திற்கு சமூகம் அளிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபையினர் ஆணையாளர் மற்றும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அராலி ஆலடிச்சந்திக்கு அருகாமையில் உள்ள கடையொன்றின் முன்னால் நின்ற இளைஞர்கள் மீது நேற்றிரவு உந்துருளியில் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த குழுவுக்கும் கடைக்கு அருகில் நின்ற இளைஞர்களுக்கும் ஏற்கனவே உள்ள முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல்களுக்கு உள்ளாகியவர்களில் ஒருவர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவத்தில் காயமடைந்த அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் உள்ள கிராம சேவகர்கள் தொழிற்சங்க கூட்டணி மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக தெரிவித்துள்ளது. தன்னிச்சையான கிராம உத்தியோகத்தர் சேவை யாப்பு வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள கிராம சேவகர்கள் எதிர்வரும் 12ஆம் மற்றும் 13ஆம் தேதிகளில் தமது சேவையில் இருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
முஸ்லிம்களின் சமூக பொருளாதார நலன்களுக்கு
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்ததாக அகில இலங்கை சுதந்திர கிராம சேவை உத்தியோக சங்கத்தின் பொதுச் செயலாளர் MKG Jagath Chandralal தெரிவித்துள்ளார். எனினும் தமது தொழிற்சங்க நடவடிக்கையால் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு எந்தவொரு இடையூறும் ஏற்படாது என அவர் உறுதியளித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Tamil பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேத்திரன் மக்களின் ஆதரவு அவசியம் எனவும் கருத்து. சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்ட புதிய அரசியல் கூட்டணி, அர்ஜுன ரணதுங்கவும் கைகோர்ப்பு. நல்லூரில் உயிராபத்தை ஏற்படுத்தும் வீதி தடைகள், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட கவனம். வக்பு வாரிய திருத்த சட்டமூலத்தை நாடாளுமன்றில் சமர்ப்பித்த மத்திய அரசு, மத நம்பிக்கை மீதான தாக்குதல் என காங்கிரஸ் விசனம். இங்கிலாந்தில் இனவாதத்திற்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம், ஒரு வார கால வன்முறைக்கு பதிலளிக்கும் வகையில் நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.